அனைத்து VCDF உறுப்பினர்களே, எனது சொந்தங்களே, உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இதை ஆரம்பித்த அந்த காலம் இருக்கிறதே, அதை நினைக்கின்ற பொழுது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இவ்வளவு காலம் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இதை ஆரம்பித்த சாசு அவர்களும், ஐயா வைத்தியலிங்கம் அவர்களும், ஐயா டெல்டா அவர்களும், என்னோடு உறுதுணையாக இருக்கின்ற அருமை சகோதரர் சம்பந்தம் அவர்களும், அவர் மட்டும்தான் வருவதில்லை. அவரை நான் பலமுறை அழைத்திருக்கிறேன். அது ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் வருவதை தவிர்த்து கொண்டிருக்கின்றார். இந்த பொதுக்குழுவிலே இதை நான் அவரை பற்றி நான் சொல்லவில்லை என்று சொன்னால் நான் உண்மையிலேயே நான் அதிக வருத்தப்பட வேண்டியிருக்கும். அதனால்தான் நான் சொல்கிறேன். இந்த VCDF இருப்பதற்கு காரணம் அவரும் ஒருவர். பொருளாதாரத்திலும் சரி, உழைப்பிலும் சரி, அவர் செம்மையாக செயல்பட்டார். இப்பொழுது இன்னொரு சந்தோஷம் என்று சொன்னால், இங்கே குமரன் இருக்கிறார், ஐயா செல்லப்பா இருக்கிறார். அவர் தமிழகம் ஃபுல்லா தெரிந்தவர். செல்லப்பா அவர்கள் சப் கலெக்டராக இருந்தவர். நாங்கள் எல்லாம் இல்லை என்று சொன்னாலும் கூட இந்த VCDF சரியாக செம்மையாக நடப்பதற்கு அவர் உறுதுணையாக இருப்பார் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் அவரை வேண்டி விரும்பி நீங்கள் இதில் இருக்க வேண்டும் என்று சொல்லி கம்பல் பண்ணி தான் அவரை சேர்த்தேன். இன்று நான் சந்தோஷப்படுகிறேன். அவர் வெகு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இன்னும் நல்ல பல காரியங்கள் செய்ய வேண்டும். மெடிக்கல் படிப்பதற்கு டாக்டர்களாக உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தான் இதை ஆரம்பிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் IAS academy ஒன்று நடத்த வேண்டும் என்று தான் நாங்கள் எல்லாம் முயற்சி செய்தோம். அது சரியாக வரவில்லை. அதற்கு ஒரு கோச்சிங் சென்டர் வேணும். அதையெல்லாம் முயற்சி செய்து அது கிடைக்காத காரணத்தினால்தான், அது பண்ண முடியாத காரணத்தினால்தான் அதை நாம் கைவிட்டிருக்கிறோம். அந்த முயற்சியிலே இருந்து நாங்கள் கைவிடவில்லை, அதை செய்ய வேண்டும். இன்னும் பல மாணவர்கள் மெடிக்கல் மட்டும்தான் இப்போது நாம் பார்க்கிற ஒழிய IAS IPSஐ நாம் பார்ப்பதே கிடையாது. அந்த அளவிற்கு மாணவர்களும் இன்ட்ரெஸ்டோடு வருவதில்லை. அவர்கள் படிப்பதற்கு ஆசைப்பட்டால் அதற்கு இந்த VCDF உண்மையாக உதவி செய்வார்கள் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நான் அதை சொல்லுகிறேன். இது மேலும் வளர வேண்டும், இதோடு நின்றுவிடக்கூடாது. அதற்கு பொருளாதாரம் வேண்டும், அதை நாம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டும். நான் கூட சொன்னேன், இதற்கு கொஞ்சம் பணம் கொடுப்பேன் என்று சொன்னேன். அதற்கு எனக்கு இன்னும் சந்தர்ப்பம் முடியவில்லை. நான் ஒரு நிலத்தை விற்பதாக இருக்கிறேன். அது முடிந்த பிறகு நானும் அதை 1 கோடி ரூபாய் கொடுக்கிறேன் என்று நான் உறுதி கொடுத்து சொல்லியிருக்கிறேன். அதை கட்டாயம் கொடுப்பேன். அது விரைவிலே நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இதற்கு இந்த பொதுக்குழுவிற்கு நீங்கள்லாம் வருகை தந்திருக்கிறீர்கள். இன்னும் சிறப்பாக பல உறுப்பினர்களை நாம் சேர்த்தாக வேண்டும். இது ஒரு பெரிய நிலைமையிலே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. நம்மோடு டெல்டா நாராயணசாமி இல்லை, வைத்தியலிங்கம் IAS அவர்கள் இல்லை, சா சுப்பிரமணியம் அவர்கள் இல்லை. ஆனால் சம்பந்தம் அவர்கள் வர வேண்டும். அவர்களை நான் பேசினேன், கட்டாயம் வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்த கூட்டத்திற்காவது அவர் வர வேண்டும். அவர் ஒரு பவுண்டர். அந்த 5 பேர் பவுண்டரிலே நானும் சம்பந்தம் அவர்கள் தான் உயிரோடு இருக்கிறோம். வைத்தியலிங்கம், சாசு, டெல்டா அவர்கள் மறைந்து விட்டார்கள். இந்த நேரத்திலே அவர்களை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே IAS academy நடத்த வேண்டும் என்றுதான் இது ஆரம்பிக்கப்பட்டது. அதை சரிவர செய்ய முடியாத காரணத்தால் டாக்டருக்கு படிக்கின்ற அந்த மாணவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தான் இது இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. IAS படிப்பதற்கு யாரும் முன்னுக்கு வரவில்லை, மாணவர்கள் கிடைப்பதில்லை. அந்த வருத்தம் இருக்கிறது. இப்பொழுது கூட மாணவர்கள் வந்தால் அதை செய்யலாம். அதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். செல்லப்பா அவர்கள் எல்லாம் அவரோடு இருக்கிற டீம் எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவரவர்கள் தொழில் செய்கிறார்கள். அவர்களையும் நாம் நீங்கள் இதை கட்டாயம் முழு நேரமாக செய்ய வேண்டும் என்று அவர்களை வற்புறுத்த முடியாது. இருந்தாலும் இந்த VCDF பொறுத்தவரையில் தன்னலமற்று எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒழிய இதிலே யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். பன்னீர்செல்வம் இருக்கிறார். அவர் நினைத்தால் இந்த பண்டு ரைஸ் பண்றதுக்கு கொஞ்சம் உதவிகரமாக அவர் செயல்படலாம். அவர் பத்திரிகை உலகத்தில் இருக்கிறார். அவர் சொன்னார் கொடுப்பார்கள். அதை பன்னீர் அவர்களும் முயற்சி செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
இது VCDF பொறுத்தவரையில் வைத்தியலிங்கம் அவர்களையும் சாசு அவர்களையும் தா சுப்பிரமணியம் அவர்களையும் சம்பந்தம் அவர்களையும் மறந்துவிட முடியாது. டெட்டா அவர்களையும் எதையுமே எதிர்பார்க்காமல் உதவி செய்தவர்கள் அவர்கள். இந்த இனமான பாதுகாவலர்களை நாம் போற்றியாக வேண்டும், புகழ்ந்தாக வேண்டும். தன்னலமற்று அவர்கள் செய்த பணிகளை மறக்கவே முடியாது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வைத்தியலிங்கம் அவர்களை, அவர் பெரிய பொறுப்பில் இருந்தார். கருணாநிதிக்கு அவர்தான் ஒரு காலத்திலே அவர் சொல்வதைத்தான் கருணாநிதி கையெழுத்திடுவார். அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருந்தார் வைத்தியலிங்கம் அவர்கள். சாசு அவர்களை பற்றி நான் இந்த நேரத்தில் சொல்லித்தான் ஆக வேண்டும். இந்த இனத்தை பொறுத்தவரையில் வன்னியர்கள் வாழ வேண்டும், வன்னியர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் உழைத்தவர். இப்படியெல்லாம் உழைத்து இந்த VCDF இன்று வளர்ந்திருக்கிறது. இன்னும் இது வளர வேண்டும். நான் உண்மையிலே சொல்கிறேன், ஒரு சந்தோஷம் என்று சொன்னால், பெண்கள் குறிப்பாக நான் இந்த மீட்டிங்கிலே நான் பார்த்தது கிடையாது இதுவரையிலும். இப்போது ஒரு 3 பேரை நான் பார்க்கின்ற பொழுது பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. அவர்களை எல்லாம் நீங்கள் உங்கள் துணையாரோடு வர வேண்டும் அடுத்த முறை என்று நான் இந்த தினத்திலே கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த VCDF பொறுத்தவரையில் உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி நீங்கள் செய்வீர்களோ அதே போன்று இந்த இனமான மாணவர்களுக்கு நாம் உதவ வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம் என்றுதான் நான் நினைக்கிறேன். சில பல குற்றங்கள் கூட இருக்கலாம். அதை நீங்கள்லாம் சொல்வீர்களேனால் அதை திருத்திக் கொண்டு இன்னும் மேலே இது வளர்வதற்கு நாம் சில வழிகளை பின்பற்றலாம். உங்களுடைய யோசனைகளை நீங்கள் சொல்லுங்கள், மனதார நாங்கள் வரவேற்போம் என்று இந்த நேரத்தில் சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
kshatriyas YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.